செந்தூர் ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணுங்க என் தங்கங்களா. இந்த இவ்வளவு நாள் நான் வீடியோ போடாதே வந்து ஊர்பட்ட புக்கிங்ஸ் வந்துருச்சுங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சிடலாம். ஏன்னா இன்னும் வீடியோ போட்டு உங்களை நேரில் வந்து சிரமப்படுத்திடக்கூடாதுன்னு தாங்க நான் வீடியோ போடல. அதுக்காக இந்த டைம் ஆடி மாசம் உங்களுக்காக இத்தனை நாள் வெயிட் பண்ணி எப்ப ஆடி ஆஃபர்னு கேட்டீங்க, உங்களுக்காகவே ஆடி ஒன்னதுமா செம ஆஃபர் எடுத்து வந்திருக்கேன். அதாவது டூ டோர் நம்ம எப்பவுமே ஹெவி ஹெவி பீசஸா தான் கொடுப்போம், அதுவும் லக்ஸரியா தான் கொடுப்போம். கலர்லாம் ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒரு டூ டோர் பீரோ எப்பவுமே 7000 ரூபாய் கொடுக்குறேன். ஒரு டூ டோர் பீரோ என் செந்தூர் ஆண்டவருக்கு எடுக்கிறவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கிஃப்டா தரேங்க. என்ன மணிசு, 7000 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரியோட தரேங்க. இந்த பாருங்க, இந்த ஒயிட் டைல்ஸ் மாடலா இருக்கட்டும், எல்லா மாடலையும் பாருங்க. அதுக்காக ஒண்ணே ஒன்று சொல்லிருங்க, இந்த டூ டோர் பீரோ 7 ரூபாய்க்கு கொடுக்கறதுனாலே இந்த ட்ரெஸ்ஸிங் கொடுக்கலாம் நான் குவாலிட்டியில எல்லாம் குறை வைக்கலைங்க. என் குவாலிட்டி இங்க அதாவது இங்க இருங்க, எந்த ஒரு கிராக் வராது. நீங்க தட்டி பார்த்தா எடுத்துட்டு போலாங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டிங்க. இந்த த்ரீ டோர்லாம் பாத்தீங்கன்னா வெளியே 15 ரூபா 16 ரூபா நான் சொல்லலைங்க, சொல்லுவாங்கங்க. இந்த மாதிரி த்ரீ டோர் பீரோ எடுக்கிறவங்களுக்கு 10,000 12,000 நம்ம செந்தூர் பர்னிச்சர்ல. என் செந்தூர் ஆண்டவன் நீங்க சொல்லுங்க, 10,000 ரூபா த்ரீ டோர் எடுக்கிறவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிஃப்டா கொடுக்குறேன், இன்க்ளூட் சேரோட. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸ் காமிப்பாங்க. சோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் ஒரே ஒரு சின்ன குறிப்புங்க. இது வந்து வர ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஈவினிங் 6 மணியோட இந்த ஆஃபர் முடிஞ்சிருங்க. அதுக்கு மேல இது ஆகாதுங்க. ஒரு மாசம் என் செந்தூர் ஆண்டவருக்காக இது ஓபன் பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரிங்க ஆடி போனா ஆவணிங்க, எங்கேயும் போய் தேடாதீங்க. செந்தூர் ஆண்டவன் நேர்ல வாங்க, சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.